சார் வணக்கம் சார், Ranipet low budget Saravanan பேச பாருங்க. நேற்று இந்த சன்ரூப்பி வீடியோ போட்ட மாதிரி பாண்டிச்சேரி வண்டி பாண்டிச்சேரி கஸ்டமர் வந்து எடுத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். என் வீடியோ 2 வருஷம் பார்க்குறாரு, பார்த்துட்டு ரொம்ப நாளாக பாண்டிச்சேரி வண்டி தான் வேணும் வேணும்னு ஐடியா பண்ணார். இன்றைக்கி வந்து எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். பாய் சார், எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவரை. ரொம்ப தங்கமான குணம் உண்மையிலே. 2 பேரும் வந்து பேசி ஒரு கூட ஒரு ஃப்ரெண்டு ஒருத்தர் காவல் இருக்காரு, அவர் தனியாக நிற்கிறாரு. அவர் கொண்டு வந்து நின்று பேசி எடுத்துட்டாங்க வண்டியை. கஸ்டமர் பார்த்து இந்த ரேட்டு பார்த்தீங்கன்னா இன்றைக்கி 3000 ரூபா 3.75 விற்கிற வண்டியை ரேட்டு எத்த ஒன்று 1 ரூபாய்க்கு கேட்டார். அப்புறம் 1.10 கேட்டார். முன்ன பின்ன பேசி எடுத்து கொடுத்து பாரு. நல்லா இருக்கணும். எங்கேருந்து வந்தால் எத்தனை வண்டி சொல்ல பாருங்க.
பாண்டிச்சேரியிலேருந்து வரேங்க. இவர் வீடியோ பார்த்துக்கிட்டே தான் இருக்கிறோம். பாண்டிச்சேரி வண்டி வரணும்னு பார்த்துக்கினே இருந்தேன், கிடச்சிது. நைட்டே வந்துட்டோம். வந்து பார்த்தோம், பார்த்து பேசினோம். எங்களுக்கு பிடிச்ச மாதிரி அவர் ரேட்டை பேசி எங்களுக்கு வாங்கி கொடுத்துட்டார். கஸ்டமர்கிட்ட எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. நீங்களும் வந்து பாருங்கள். வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கும் பிடிக்கும், எடுத்துன்னு போகலாம் வண்டி. எந்த ஒரு பிரச்சனையும் இருக்காது.
ஓட்டி பார்த்து எப்படி இருந்துச்சு வண்டியை?
நல்லா இருந்தது.
ஏசியில் எப்படி இருக்குது?
நல்லா இருக்குது.
நல்லா இல்லை.
வண்டி நல்லா இருக்குன்னு தான் வாங்குகிறோம். நல்லா இல்லைன்னா வாங்குவோங்களா?
சரி, அது அது அது
திரும்பி போயிட போகிறோம். இது இங்கே இல்லைன்னா வேறு இடம் போய் பார்க்க போகிறோம். பிடிச்சது வாங்கிட்டோம்.
ரைட் ரைட்
வாங்க, நீங்கள் கஸ்டமர் எல்லாம் வாங்க, வந்து பாருங்கள்.
ரைட் ஓகே ஓகே.
ஒன்றும் பிரச்சனை இல்லை, நல்லாயிருக்கும்.
இதுக்கு முன்னே வேலை செய்யுங்க அண்ணன் நீங்கள்?
இதுக்கு முன்னே டிரைவராக இருந்தேன்.
டிரைவர் நீங்கள்?
ஆமாம், இப்போ வந்து பூ கடையில் வேலை செய்கிறேன்.
கிடையாது. ரைட்.
ஆமாம், பாண்டிச்சேரி பக்கத்தில் வில்லியனூர், 10 கிலோமீட்டர் அங்கேருந்து விழுப்புரம் ரோடு.
பாண்டிச்சேரி பக்கத்தில் என்ன ஊர் நம்மளுது? வில்லியனூரா? 10 ரைட் ரைட். விழுப்புரம் ரோடுங்களா? சரி.
அங்கேருந்து விழுப்புரம் ஸ்ட்ரெயிட் ரோடு அது.
எல்லாரும் வரலாமா நான் வண்டி வாங்கிறதுக்கு?
கண்டிப்பாக கண்டிப்பாக எல்லாம் வாங்க. அதனால தானே சொல்லிக்கின்னு இருக்கிறேன்.
சரி, ரைட் ரைட்
எல்லாம் வாங்க, வந்து பாருங்கள். உங்களுக்கு பிடிச்ச மாதிரி ரேட்டை பேசி வாங்கி கொடுக்குறாரு. அது ஒன்று தான் பிடிக்குது, வேறு ஒன்றும் கிடையாது. வண்டி பிடிக்குதோ இல்லையோ, அவர் பேச்சு பிடிக்குது, அவர் கஸ்டமர்கிட்ட சொல்கிற வார்த்தை பிடிக்குது.
right
அதுக்கப்புறம் மேலே என்ன வேணும் நமக்கு?
right right.
வண்டி நல்லா இருக்குது.
பாருங்கள், பாய் சார் அருமையாக பேசிட்டாரு. நல்லா இருக்கணும், மேன் மேலே வளரணும். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் லைவாக வரும். நன்றி, வணக்கம். இந்த ஒரு வாரத்தில் நான் திங்கக்கிழமை சொன்னேன், இன்றைக்கி சனிக்கிழமை தான், நான் வெள்ளிக்கிழமை, இன்னும் 2 நாள் கேப் இருக்குது. இதுக்குள்ளேயே நான் எத்தனை வண்டி விற்றுன்னு இவரே சொல்ல பாருங்க.
இதை விட 21 வண்டி விற்றுட்டாருங்க. அது நாங்கள் செஞ்ச அதிர்ஷ்டமோ இல்லை அவர் செஞ்ச அதிர்ஷ்டமோ தெரியல. ஆனால் 21வது வண்டியாக நாங்கள் எடுத்துட்டோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இதுக்கு மேலே நிறைய வண்டி விற்பேன் நான்.
கண்டிப்பாக கண்டிப்பாக இல்லைங்க.
கண்டிப்பா. ரைட் ரைட்
நான் வந்து இருக்கிறேன்ல, இனிமேல் பாருங்கள் எப்படி இருக்குதுன்னு.
ரைட். ரொம்ப சந்தோஷம்ண்ணா. நான் பாண்டிச்சேரி போய் பாருங்கள், சூப்பராக வண்டி நச்சுன்னு நல்லா இருக்கணுங்க எல்லாருமே. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இந்த மாடல் இந்த ரேட்டில் யாரும் 16 மாடலு 2 ஓனர் யாருமே தர ரேட் நம்ம கொடுத்துரும் பாருங்க. இன்றைக்கெல்லாம் மார்க்கெட் பார்த்தீங்கன்னா 1,60,000 1,75,000 விற்கிற வண்டி வெறும் 1,10,000 கொடுத்துரும் பாருங்க. நல்லா இருக்கணும். இது குத்துறதுக்கு மெயின் காரணமே நம்ம தம்பிக்கு கல்யாணம் முடிஞ்சிச்சு வெற்றிகரமாக. இவர் ரெகுலராக வந்து வந்து பார்த்துனாரு, கல்யாணம் முடிஞ்சிச்சு. கல்யாணத்தை விட இவங்க பொண்ணு கல்யாணம் பண்ணி கொடுத்தாரு, கை ராசி பெரிய நல்லா காரே கிடையாது. இன்றைக்கி கார் வாங்கிட்டாரு. செம்ம லக்கு உங்கள் ஒய்ஃபு, ஆல் the best. நல்ல மருமலை சம்பாதிச்சிக்கிறீங்க இல்லை? மருமை வந்து கார் இருந்துச்சு பத்தியா, அதான் கைராசி ஒன்றும் இல்லை, கைராசி. அதனால சவாலுக்குன்னு இந்த கார் எடுத்துக்கிறாங்க, வயிறாத்துல கார் எடுத்துக்கிறாங்க. உடலை இருந்தாலும் என்கிட்ட இவ்வளோ தான் இருக்குது காசு சொல்லிட்டு வெறும் 1,10,000 எடுத்து கொடுத்தேன். நான் சொல்கிறது எவ்வளோ எத்தனை அவர் சொல்லுவார், எங்கேருந்து வந்தால் சொல்லுவார். சொல்லுமா, எங்கே தர சொல்லுமா.
நாங்கள் திருத்தணிலேருந்து வரோம்.
என்ன சந்தோஷம் மூஞ்சில. சொல்லு.
திருத்தணிலேருந்து வரோம். ரொம்ப நாளாக வந்து சரவணன்ட்ட கார் எடுக்கணும் எடுக்கணும்னு வந்து வந்து திருப்பி திரும்பி போனோம். ஆனால் ஒரு 4-5 முறை வந்து வந்து திரும்பி போயிட்டோம். அமௌண்ட்டு செட் ஆகாதனால போயிட்டோம். ஆனால் இன்றைக்கி வந்து மேரேஜ் ஆன மறுநாளே வந்து நான் வந்து கார் எடுக்க வந்துருக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. எங்களுக்கு ஏற்ற போல் சரவணன் பண்ணி கொடுத்தாரு. நாங்கள் வண்டி கூட ஓட்டி பார்க்கல இது வரைக்கும். அப்படியே வந்து வண்டி பேசினோம், அப்படியே வண்டி அப்படியே எடுத்து கொடுத்துட்டோம். இதுக்கப்புறம் தான் வண்டியை ஓட்டி பார்க்க போகிறோம்.
என்ன மாடல் மாதிரியா? என்ன மாடல் மாதிரியா?
2016 மாடலு இண்டிகா எடுத்துருக்குறோம்.
எவ்வளோ கேட்டோம்மா நீ?
1,10,000 ரூபாய், 1,50,000 ரூபாய் சொன்னாங்க. ஆனால் அண்ணன் எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு ஏற்ற மாதிரி அவர் சூப்பராக பண்ணி கொடுத்தாரு. ரொம்ப சந்தோஷம்.
உன் பேர் என்ன?
பாரத் அம்மா,
இந்த பேர் இந்த குழந்தைய பாரத்தை மனசார, உங்கள் ஒய்ஃப் பேர் திலோத்தமா பாரத்தை ரெண்டு பேரும் வந்து மனசார வாழ்த்தணும்.
திலோத்தம்மா.
பாருங்கள், இளம் வயசுல ஒரு வெற்றி சாதனை படிச்சிருக்காங்க. இதுக்கு உறுதுணையாக இருந்தது அப்பா. இல்லை சொல்லுண்ணா, நீ எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
நான் வந்து அதை தனி சொல்லணுமா?
எங்கேருந்து வர சொல்லு. எங்கேருந்து? ஆமாம், எங்கேருந்து வர சொல்லுண்ணா.
திருத்தணிலேருந்து வரேங்க. திருத்தணி பக்கத்து தெக்கலூர். என் பையனுக்காக ஒரு கார் எடுத்து கொடுத்துருக்கேன்.
சரி சரிண்ணா. என்னென்ன தொழில் பண்ணுறீங்க நீங்கள்?
நான் கடை வச்சுக்கிறேன்.
என்ன கடைண்ணா?
அதெல்லாம் வேணாம் சொல்லணும், வேணாம் வேணாம்.
அண்ணா அதெல்லாம் சொல்லண்ணா, என்ன கடை வச்சிருக்கீங்க சொல்லுங்கள்.
கபாப் கடை வச்சுக்கிறேன்.
டிஃபன் கடை வச்சிருக்கீங்க. ரைட்ண்ணா. நானும் வரட்டுமா டிஃபன் சாப்பிட்றதுக்கு?
வரலாம், வந்து போட மாட்டேன்.
பட பாருங்க, நல்லா இருக்கணும்.
அந்த காரு எடுத்துக்க முக்கியமாக இருந்த எங்கள் அப்பா தான் காரணம்.
இந்தாங்க
ஏதாவது ஒரு கார் எடுக்கணும் எடுக்கணும்னு ரொம்ப நாளாக ஆசைப்பட்டுனே இருந்தார். ஆனால் முதல் முதல்ல நான் வந்து இப்போ கார் எடுக்கிறதுக்கு முதல் காரணம் எங்கள் அப்பா தான். கண்டிப்பாக அந்த கார் இப்போ முதல் முதல்ல எங்கள் அப்பா வச்சு தான் நான் ஓட்ட போகிறேன்.
ரைட், பார்க்க போறீங்க.
நீங்கள் அதை நீங்கள் பார்க்க போகிறீங்க எல்லோரும் சேர்ந்து, சரிங்களா?
எல்லாரும் வந்து வாங்கலாமா?
ஆனால் இதோட விட மாட்டேன். இதோட பெரிய காரை கண்டிப்பாக எடுத்து எங்கள் ஃபேமிலி எல்லாருமே சேர்த்து வச்சு நான் பெரிய காரை சரவணன்கிட்டே வந்து எடுப்பேன்.
ஓகே டன்.
இது எங்கள் மச்சான்.
மச்சான்
இது எனக்காக வந்து என் மச்சானும் வந்து நின்று எல்லாமே பண்ணி கொடுத்து எனக்காக இது எடுறா அது எடுறான்னு சொல்லி என் மச்சானும் வந்து எனக்காக வந்து ஃபேவராக நின்னான். ரொம்ப சந்தோஷம் எனக்கு.
ஒற்றுமையாக இருங்க. இதேமாரி மாமா மச்சான் அப்பா எல்லாம் ஒற்றுமையாக இருக்கிறாங்க பாருங்க. எல்லாரும் ஒற்றுமையாக இந்த மெத்து போனோம். எவ்வளோ சந்தோஷமாக கேட்குது பார்த்தீங்களா? வாங்க, கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க. அடுத்தது ஊட்ட கட்டணும், வீடு கட்டுங்க. வீடு கட்டிட்டு நல்ல ஒன்று பெரிய வண்டி எடுத்துடலாம். கும்பலாக எல்லாம் வரணும் நீங்கள். நன்றி, வணக்கம். சூப்பர் சார். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பல்ஸ் பாருங்க. செம்மையான வண்டி, 13 மாடலு, பக்காவாக பாருங்க. அண்ணன் பார்த்தீங்கன்னா வேறு யாரும் இல்லை. என்ன ஊர் நம்மளுது?
மயிலாடுதுறை.
மயிலாடுதுறை. ஏற்கனவே வந்து ஒரு வேகனர் என்கிட்ட எடுத்து போனார் வந்து ப்ளூ கலர் வேகனர். அதை வச்சு ஓட்டின்ட்டு இதோட ஹைலைட்டாக வந்து பெரிய பட்ஜெட்டில் வந்து எடுத்துட்டார் வண்டி வந்து. நல்லா இருக்கணும் அண்ணன். பல நாள் ரொம்ப நாள் ஆச்சு. எவ்வளோ ஒரு வருஷம் இருக்குமா நம்ம?
1.5 வருஷம் இருக்குண்ணா.
1.5 வருஷம் ஆச்சு.
1.5 வருஷம் கழிச்சு.
1.5 வருஷம் ஆச்சு. இங்கே தான் எடுக்கணும்னு வந்துக்கிறீங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாண்ணா.
சொல்லலாம், எங்கே தரேன் சொல்லலாம்.
மயிலாடுதுறையிலேருந்து வரேண்ணே. ஏற்கனவே 1.5 வருஷத்துக்கு முன்னாடி வண்டி எடுத்தது. ரேட் ரொம்ப சீப்பாக தான் இருந்தது. அதை விட கொஞ்சம் ஹை பட்ஜெட்டாக எடுத்தேன். ஆனால் இது ரொம்ப ரொம்ப கம்மி மார்க்கெட் ப்ரைஸை விட. இது தமிழ்நாட்டில் வந்து எங்கேயுமே இந்த ப்ரைஸில் கிடைக்காது. இருக்கிற டீலர்ஷிப்பில் நானும் பார்க்காத டீலர் கிடையாது. ஆனால் இங்கே ராணிப்பேட்டை முருகண்ணாட்ட ரொம்ப ரொம்ப கம்மியாக எடுத்து கொடுக்குறாங்க. இது வந்து ஒரு டைம் வந்து பாருங்கள், உங்களுக்கே தெரியும். ரொம்ப நன்றிண்ணா.
ஓகேண்ணா. அண்ணா ஒன்றுமே இல்லை, சூப்பராக வந்தார். பணத்தை கேஷ் கட்டேன், டக்குன்னு எடுத்து போட்டார். அண்ணனும் கூட வந்தார். இவர் தான் ரேட்டு பேசி வேகம் பண்ணார். சொல்லலாம், எங்கே தர சொல்லலாம். அடுத்து சொல்லுங்க.
நான் மயிலாடுதுறை வரேண்ணே.
வெளிலலாம் விசாரிச்சு தான் வந்தோம். வெளில விசாரிச்சு தான் வெளியில் வந்து அண்ணன்ட்ட ரொம்ப ரேட்டு கம்மியாக இருந்துச்சு. அந்த பிடிச்சிருந்துச்சி, வண்டி பிடிச்சி நல்லா எடுத்து போகிறோம்.
பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேன், வீடியோ லைவாக வரும் சார். நன்றி, வணக்கம் சார். வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. நிறையா நாள் போட்டேன், கிட்டத்தட்ட ஒரு மாதம் நின்று இந்த வண்டி இது. இருந்தாலும் வந்து ஷார்ட்டாக 4 லட்சம் போட்டிருந்தேன், 3.75 லட்சம் போட்டிருந்தேன், 3.5 லட்சம் போட்டிருந்தேன், 3.25 போட்டேன் ஷாப் வீடியோவில். நீங்கள் அண்ணன் 3 லட்சம் லட்டு மாத்திராரு வண்டியை. இதே வண்டியை 25 பேர் வந்துட்டாங்க இந்த வண்டிக்கு மட்டுமே. சென்னையிலோட வந்தாங்க. வண்டி வந்து பார்த்துட்டு வேறு இடத்துல அமிச்சேன், வண்டி செட் ஆகலன்னு சொல்லிட்டு கம்முன்னு போயிட்டாங்க. அண்ணன் உண்மையிலே சொல்கிறேன், ரொம்ப தங்கமான குணம். ஒரு சின்ன ஒரு இதுவாக இருந்துச்சு, இருந்து நான் அதை பக்காவாக ரெடி பண்ணியும் கொடுத்தேன். உண்மையாக சொல்ல பாருங்க, இந்த மாதிரி பொறுமைசாலியாக கஸ்டமரை நான் இது வரைக்கும் நான் பார்த்ததே கிடையாது. ரொம்ப பொறுமையாக இருந்து அழகாக இருந்து வண்டி எடுத்துன்னு போகிறாங்க. 2 பேரும் அண்ணன் தம்பிங்க, அவ்வளோ ஒற்றுமையாக இருந்து எடுத்துன்னு போகிறாங்க. இவங்க இந்த ஒரு இதுவே நடத்துகிறாங்க, ஸ்கூல் ஒன்று நடத்துகிறாங்க. மனசார வாழ்த்துங்க. நான் சொல்கிறத விட இவங்க சொல்லுவாங்க, கேளுங்க. சொல்லுங்கள் சார், எங்கேருந்து வரீங்க சொல்லுங்கள் சார்.
நாங்கள் செய்யார்லேருந்து வரோம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸு ஒரு 4 டைம்ஸ் மேலே வந்தோம். 7 சீட்டர் தான் பார்த்தோம். அது எதுவுமே செட் ஆகலை. அதுக்கடுத்து ஜைலோ ஒன்று பார்த்தோம், அது உடனே அது விற்பனை ஆகிடுச்சு. ஸோ இந்த வண்டி பிடிச்சிருந்தது. அண்ணன் பார்க்குறது தான் ஒரு மாதிரி, ஆனால் இங்கே வந்து பழகி பார்க்கும்போது உண்மையிலேயே நான் மெய் சிலிர்த்து போயிட்டேன். உண்மையாக ஓப்பனாக பேசுகிறாரு. அவர் என்ன பட்ஜெட் நம்ம எதிர்பார்த்தோமோ அதே விலையில் முடிச்சு கொடுக்குறாரு. நல்லா இருக்குது வண்டி, எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குது. எல்லாருமே வரலாம். லோ பட்ஜெட்டு சரவணன் அண்ணனை அடிச்சுக்கிறதுக்கு ஆளே கிடையாது. ஸோ நல்ல நிறைய வண்டி எல்லார் வீட்லேயும் நிற்கணுன்றது தான் அவரோட கனவு. அது கண்டிப்பாக நிறைவேற்றி தருவாருன்னு எனக்கு தெரியும்.
ஆனால் இந்த வார்த்தை 20 வண்டி விற்கணும்னு ஆர்டர் பண்ணேன், விற்பேன் நான்.
கண்டிப்பாக உங்களால் முடியும், உங்களால் அச்சீவ் பண்ண முடியும். நீங்கள் 20 இல்லை 50 அச்சீவ் பண்ண முடியும்.
50.
கண்டிப்பாண்ணா, கண்டிப்பாக.
இன்றைக்கி நீங்கள் வந்தே எத்தனை வண்டினா போச்சு இப்போ வண்டி?
குறைஞ்சபட்சம் எனக்கு தெரிஞ்ச மாதிரி ஒரு 7-8 வண்டி போயிடுச்சு நீ ஒரு நாள்லேயே.
போய் ஒரு நாள்
நாங்கள் கண் கூட, ஏன்னா எனக்கு காலையிலேருந்து நான் பார்த்துட்ருக்குறேன். அந்தளவுக்கு கஸ்டமரோட கிட்ட பேசுகிற அந்த விதம், ஓனர்கிட்ட பேசுகிற விதம் உண்மையிலேயே ரொம்ப பக்கவாக இருக்குது.
எல்லோரும் வரலாமாங்கண்ணா?
எல்லோரும் வரலாம், எல்லாருமே கார் எடுக்கலாம். வந்து பாருங்கள், ஒன் டைம் விசிட் பண்ணி பாருங்கள். ஸோ பழகும்போது தெரியும் உண்மையாக அவர் நடந்துக்கிற முறையெல்லாம் எல்லாமே. கண்டிப்பாக எல்லோரும் கார் வாங்கலாம்.
எல்லாம் உங்கள் ஆசீர்வாதம் ஐயா.
கண்டிப்பாக.
இதோட ஹைலைட்டாக வந்தால் இவர் அண்ணங்க, இவர் தம்பி பேசுகிறா பாருங்க, சூப்பராக வாத்தியார், 2 பேரும் வாத்தியாருங்க. அட்டகாசம். சொல்லுங்கள், எங்கே தர சொல்லுங்கள்.
அனைவருக்கும் வணக்கம். நாங்கள் செய்யாறுலேருந்து வரோம். ஒரு 1.5 வருஷமாக இவருடைய யூடியூப் சேனலை நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வரோம். நாங்கள் இதுக்கு முன்னாடி கார்லாம் வந்து அவ்வளோ எங்களுக்கு விருப்பம் இல்லை. இப்போது இவர் பார்க்க பார்க்க ஒரு ஒரு பட்ஜெட்டில் இவர் கொடுக்குற கார் வந்து பார்த்தா, என்னடா இந்த கார்லாம் இந்த ரேட்டில் கொடுப்பாங்களான்ட்டு நினச்சி பார்க்க முடியல. சும்மா தான் சொல்கிறாருன்ட்டு என்ன பண்ணோம், நாங்கள் ஒரு 4 டைம் வந்திருப்போம். நாங்கள் இந்த 4 டைம் வர சொல்லியும் சும்மாவே வெறும் கையோடு போனோம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். நாங்கள் வந்து ஒரு 7-8 மணிக்கெலாம் சும்மாவே போவோம். செய்யாருக்கு போக சொல்ல சும்மாவே போவோம். ஒரு ஜைலோ ஒன்று பார்த்தோம், பிளாக் கலர்.
ஒரு மணி நேரத்தில் விற்றுட்டார். அது கையில் கிடைக்க வேண்டியது அது. சரி, அது பரவாயில்ல, அது இது இல்லைன்னு பரவாயில்ல, இன்னொன்று பெஸ்ட்டாக கிடைக்கும். அவர் ஒரே ஒரு வார்த்தை சொல்லுவார், முயற்சி விடாதீங்க. இந்த வார்த்தை அவர்கிட்டேருந்து மட்டும்தான் வரும். அது அதே மாதிரி அதை விட பெஸ்ட்டாக ஒன்று எங்களுக்கு முடிச்சு கொடுத்துட்டார். இந்த ரேட்டுக்கு ஒரு எஸ்யூவி வாங்க முடியுமான்னு எனக்கு தெரியல. அது இவரால் மட்டும்தான் முடியும். ரஜினி படத்தில் வர மாதிரி சரவணனுக்கு பயமே என்ன. நல்லா இருக்குது எனக்கு இவருடைய அப்ரோச். இதில் ஒரு சின்ன ஒரு மிஸ்டேக்கு, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் உட்காருங்க. மெக்கானிக் வர வச்சுட்டேன், அவரே நின்று அவர் பக்கத்துலேருந்து எல்லாத்தையுமே பண்ணி கொடுத்துட்டு அவருக்கு சாட்டிஸ்ஃபை ஆனால் தான் அவர் நம்மளுக்கு வண்டியே கொடுக்குறாரு. இது எந்த ஒரு கார் மெக்கானிக் அவர் எதுக்கும் மேலே நல்லாயிருக்கு. நான் கூட யூடியூப்பில் பார்க்க சொல்ல ஆஹா ஓஹோன்னுவாங்க. அதெல்லாம் ஒன்றும் சும்மா இது சொல்லி வச்சு சொல்கிறாங்களோன்னு நினச்சேன். ஆனால் தங்க மனசு, உண்மையாக இருக்கார், பால் மாதிரி மனசு. ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி, ரொம்ப நன்றி சார்.
இது ஹைலைட்டே பார்த்தீங்கன்னா நம்மளுக்கு சீட்டு கவர்லாம் போடுறாரு அவர்.
ஆமாம் ஆமாம் ஆமாம், அவர் மறந்துட்டேன், அவரு மறந்துட்டேன்.
பாருங்க. வாங்க ஐயா, வாங்க ஐயா, அங்கே நில்லுங்க நில்லுங்க ஐயா, நில்லுங்க ஐயா. இது பாருங்க, நம்மளுக்கு வந்து வண்டின்னு வந்து பார்த்தீங்கன்னாக்கா எக்ஸ்ட்ரா சீட்டு கவரு, ஃப்ளவர் மேட்டு. நான் சொல்கிறத விட இவர் சொல்லுவார், என்ன வேணுமா என்னோட லோ பட்ஜெட்டில் இவர் தருவார், என்னென்ன ஐட்டம் இருக்குதுன்னு சொல்லுவார். இவங்க இந்த கஸ்டமருக்கு நான் போட்டு கொடுத்தேன் ஃப்ளவர் மேட்டு, சீட் கவர் எல்லாமே. இவர் சொல்லுவார் பாருங்க. பாய் சார், என்னென்ன நம்ம போட்ட பொருள் இருக்குது சொல்லுங்கள்.
நம்ம கடை வந்து ஹைவேஸில், சென்னை ஹைவேஸில் வந்து A to B ஆப்போசிட்டில் இருக்குது. விஷாரத்தில் A to B ஆப்போசிட்டில் இருக்குது. ராணிப்பேட் மாவட்டம் விஷாரம், மேல் விஷாரம் ஹைவேலேயே வந்து A to B இருக்கும். A to பிக்கு ஆப்போசிட் கடை நம்ம N2 கார்டகர்ஸ்னு வச்சு பண்ணிகிட்ருக்கோம். நம்ம ரொம்ப நல்லபடியாக பண்ணிகிட்ருக்கோம். இந்த XUV வண்டி கூட சீட் கவரு, ஃப்ளோர் மேட்டு போட்டோம். அதுவும் போடுறோம். லைட்டு இருக்குது நம்மக்கிட்ட, ஹெட்லைட் LED இருக்குது, எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். காருக்கு தேவையான அக்சசரிஸ் எல்லாமே பண்ணி கொடுக்குறோம். நல்லா பெஸ்ட்டான ரேட்டில் பெஸ்ட்டாக பண்ணி கொடுக்குறோம். இதுக்கு போட்டுங்க லோ பட்ஜெட்டில் தான் பண்ணி கொடுத்துருக்கோம்.
லோ பட்ஜெட் தரேன்னு சொல்லுங்க.
ஏன்னா லோ பட்ஜெட் சரவணன் சொல்கிறதுனால லோ பட்ஜெட்டில் தான் பண்ணுறோம். நம்ம இதுக்கு போட்டிருக்கோம். கஸ்டமரோட ரிவ்யூ நீங்களே கேளுங்க. நான் சொல்லுங்கள் எப்படி இருந்தது, என்ன விஷயம்.
நல்லா இருக்குங்க சார், நல்லா இருக்குது. உண்மையிலே செய்யார்லேயும் ஒட்டுறாங்க. ஆனால் இந்த அளவுக்கு வந்து பொறுமையாக ஓட்டுருவாங்கன்னு எனக்கு தெரியல. சூப்பராக ஓட்டினாங்க. ஸோ நான் கொடுத்த பைசாவே அவர் ஏற்றுட்டார். அவர் மேற்கொண்டு அவர் எதுவுமே கேட்கல. நல்லா ஒட்டியிருக்கிறாரு. வாங்க, பயன்படுத்திக்கங்க. நன்றி.
பாருங்க, உண்மையிலேயே நல்லா இருக்கணுங்க, எண்ணம் போல் வாழ்க்குங்க. ஆனால் இதே வண்டி நம்மகிட்ட வண்டி இல்லைன்னு சொல்லிட்டு வேறு இடத்துல போனாங்க. எவ்வளோ நான் சொன்னாங்க இந்த வண்டியை?
5.5 சொன்னாங்க சார்.
இதே மாடல்.
5,15,000. இதே மாடல் 2012 5.5 லட்சம் சொன்னாங்க. ஆனால் இது சாத்தியமே கிடையாது. 3 லட்சத்தில் முடிச்சு கொடுத்தாரு. உண்மையிலே பெரிய விஷயமா இருக்குது.
ஆனால் நீங்கள் என்னென்ன ஸ்கூல் நடத்துறீங்க நீங்கள் மெயினாக சொல்லுங்கள். நீங்கள்
நம்ம செய்யாரில் ஒரு 15 இயர்ஸுக்கு மேலே நம்ம செய்யார் டியூஷன் சென்டர்னு நாங்கள் ரன் பண்ணிகிட்ருக்குறோம். CBSE state board எயித்துலேருந்து 12th வரைக்காலும் அந்த சரௌண்டிங்கில் இருக்கிறது எல்லா ஸ்டூடெண்ட்ஸுமே நல்ல மார்க்கு. ஒவ்வொரு ஸ்கூல்லேயும் ஹைலைட் மார்க்கு, அந்த ஸ்கோர் நல்ல டாப்பர்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சென்ட்ரல் ஸ்டூடெண்ட்ஸாக தான் இருக்கும். அந்தளவுக்கு நம்ம சர்வீஸ் பண்ணிகிட்ருக்குறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் நம்மக்கிட்ட பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க.
ஒரு சின்ன வேண்டுகோள் ஐயா, என்னை மாரி லோ பட்ஜெட்டில் எங்கள் மக்கள் நிறைய பேர் இருக்காங்க.
கண்டிப்பாக சொல்லுங்கள்.
அவங்க பசங்களாம் சேர்த்து விட்டீங்களான்னு ஆசை ஐயா.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக சார். நிறைய பேர் வந்து நிறைய பேருக்கு நம்ம அந்த
நிறைய பேர் காசு இல்லைன்னா நாங்கள் கேட்கவே மாட்டோம்.
ஆ
ரொம்ப ஏழ்மையான சூழ்நிலையில் இருக்கிறவங்களாம் வந்து பார்த்தீங்கன்னா ஃபீஸ் இப்போ அந்த ஃபீஸ்க்கு டியூஷன் ஃபீஸ் கூட வாங்குறதில்ல.
சரி சரி.
அதுபோல் யாராவது இருந்தால் கூட பயன்படுத்திங்க. கண்டிப்பாக நான் எல்லா ஸ்டூடெண்ட்ஸுக்கும் நான் எதிர்ப்பு ஹெல்ப் பண்ணுவேன் கண்டிப்பாக.
ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறவங்களுக்கு ஃப்ரீ.
ஆ சொல்லுங்கள் சொல்லுங்கள் சொல்லுங்கள், அது சொல்லுங்கள் மெயினாக.
ஃபஸ்ட்டு மார்க் எடுக்கிறவங்களுக்கு டியூஷன் ஃபீஸு ஃப்ரீயாகவே பண்ணியிருக்கோம் நாங்கள். 450 மார்க் மேலே எடுக்கிறவங்களுக்கு 10th 11th 12த்துக்கு ஆஃப் ஃபீஸ் தான் போட்டிருக்கோம். அதே மாதிரி இந்த மாதம் எங்களால் கட்ட முடியல அப்படின்னு சொல்கிறவங்களுக்குலாம் நான் ஃபீஸ் வந்து எக்ஸ்ட்ரா கேட்டதும் கிடையாது. நீ இப்போ கொடு அப்போ கொடுன்னு சொன்னது கிடையாது.
டாக்டர் 7 பேர் டாக்டர்.
எப்போ கட்ட முடியுமோ உங்களுக்கு கட்டுங்க, என்னால் என்ன முடியுதோ அதை செய்கிறேன், நான் உங்கள் ஃபேமிலியில் ஒரு ஆளாக என்ன நினச்சிங்க அப்படின்னு தான் சொல்லியிருப்போம். இப்போ டியூஷனுக்கு அடுத்தபடியாக நாங்கள் என்ன பண்ணியிருக்கோம்னா, இப்போ ஸ்கூல் ஒன்று ஓப்பன் பண்ணலான்ட்டு அந்த பிளானில் இறங்கியிருக்கோம். அண்ணனுடைய வாழ்த்துக்கள் தான், அண்ணனுடைய வாழ்த்துக்கள் தான், பிளெஸ்ஸிங். அவர் போங்க பண்ணுங்க. நேற்று நைட்டு 11 மணிக்கு வந்து நாங்கள் அட்வான்ஸ் பே பண்ணிட்டு போகிறோம் நாங்கள் நைட்டு. அது வரைக்கும் பொறுமையாக வாங்க பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறது யார் அந்த மாதிரிலாம் வருவாங்கன்னு எனக்கு தெரியல. ரொம்ப நன்றி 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 நன்றி.
இதில் ஹைலைட்டே பார்த்தீங்கன்னாக்கா நம்ம வந்து ஏற்கனவே வந்து நம்ம மோட்டிவேஷன் சொல்லிட்டு எஸ்ஆர்எம் காலேஜ் நான் போயிட்டு வந்தேன். நான் அங்கே வந்து நம்ம பிரின்ஸிபால் சார் ஒத்துக்கிறாரு, செம்ம வேறு லெவல் அவர். அவர் முல்ல அந்த நான் வந்தது காரணமே எனக்கு டீச்சிங்லாம் போனேன். அவர் ஒரு ஃபோன் அடித்தேன், அவர் இவங்களுக்கு சின்ன உதவி பண்ணேன் சார், நான் பண்ணுறேன் சார் சொல்லிட்டு அந்த வார்த்தை சொன்னேன். நல்லா இருக்கணுங்க, எல்லாம் நல்லது நினைப்பேங்க. நம்ம எண்ணம் போல் வாழ்க்கை, நம்ம எப்படி எண்ணம் நல்லா இருக்கணும். மனசார வாழ்த்துங்க. இவங்க ஸ்கூல் புதுசாக பண்ணுறாங்க, என்ன மாரி லோ பட்ஜெட்டில் இவங்களும் லோ பட்ஜெட்டில் பண்ணணும்னு ஆசைப்பட்றாங்க.
கண்டிப்பாக சார், கண்டிப்பாக கண்டிப்பாக நல்லாயிருக்கும்.
பண்ணி கொடுங்க, நல்லாயிருக்கும். எங்கள் மக்கள்லாம் பயனடையணும்னு ஆசைப்பட்றேங்க ஐயா.
நல்லா.
ஐயா அவங்க சரி.
ஆ மெயினாக இவர் வந்து சிரித்து சிரித்து முகத்தை பாருங்கள், அந்த பால் வடிகிற முகத்தை பாருங்கள், வந்து ஓணுன்று பயனடையலாம். நன்றி, வணக்கம் ஐயா. சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமான மான்சா பாருங்க, சரியான வண்டி. நேற்று ஷாப் வீடியோ போட்டேன். மொத்தம் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு ஒரே நாளில் 9 வண்டி விற்றுக்கிறேன் பாருங்க. நான் சொன்ன மாரி 9 வண்டி விற்றுக்கிறேன் பாருங்க. டப்பு டப்பு டப்புன்னு போயிடுச்சு. எல்லாம் சோல்டு விட்டு டெய்லாக போடுறேன் பாருங்க. எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாம் இளைஞருங்க, வருங்கால இந்திய தூண்கள் மாரி எல்லாம் ஒற்றுமையாக வந்து இந்த காரை வாங்கிருக்காங்க. இவர் ஒரு 10,000, இவர் ஒரு 10,000, இவர் ஒரு 10,000, 20,000, 50,000 போட்டு மொத்தமாக சேர்த்து வண்டி எடுத்துட்டாங்க பாருங்க. நல்லா இருக்கணும். 11 மாடலு, 2 ஓனரு, அட்டகாசமான மான்சா. வேறு யாருமே தர மாதிரி ரேட்டு நான் எடுத்து கொடுத்துருப்பேன் பாருங்க. அதே மாதிரி 25 நம்பரு, 14 14 ஃபேன்சி நம்பர் வேறு.
புக்கு எல்லாம் கொடுக்குறேன் பாருங்க. எங்கேருந்து வந்தாங்க, எத்தனை மணி நேரம் சொல்லுவாங்க பாருங்க. சொல்லு, நீ தான் சொல்லு, எங்கேருந்து வந்து சொல்லு.
நாங்கள் ஆர்கேபேட்டை ராஜநகரத்துலேருந்து வரோம். அங்கேருந்து வந்து வண்டி வாங்கணும்னு சொல்லிட்டு மான்சைதில் வந்து வீடியோ பார்த்தோம். திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து வீடியோ வந்து பார்த்து நல்லா பிடிச்சிருந்தது. வண்டி வீடியோ நல்லா போட்டாங்க. வந்து பார்த்து நல்ல ரேட்டில் முடிச்சு கொடுத்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்களும் வாங்க, வந்து வண்டி எடுங்க.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி மாக்கிட்டியா?
வண்டிலாம் பக்காவாக இருக்குது, எந்த பிரச்சனையும் இல்லை. வண்டி வந்து என்ன ப்ராப்ளம் இருக்குதுன்னு ஃபஸ்ட்டே சொல்லிடுறாங்க. நம்ம வாங்காததுக்கு முன்னாடியே சொல்லிடுறாங்க இந்த ப்ராப்ளம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு. அதனால கொஞ்சம் நல்லா பிடிச்சிருக்கு. நீங்களும் வரலாம், வண்டி எடுக்கலாம்.
வண்டி ஓட்டி பார்த்து எப்படி மாச்சியா?
வண்டி நல்லா இருந்தது, ரொம்ப சூப்பராக இருந்தது.
ஏசி எப்படி மாக்குது முதல்ல?
ஏசிலாம் பக்காவாக இருக்குது, எந்த சில்லுன்னு இருக்குது, சில்லுன்னு இருக்குது.
சில்லுன்னு இருக்குது. எப்படிக்குதா? சில்லுன்னு இருக்குது.
ஆ
எங்களுக்கும் சந்தோஷமாக இருக்குது.
இந்த சொல்லு, எங்க இருந்தாலும் சொல்லுவான். சொல்லு, எங்க இருந்தாலும் சொல்லு.
ஆர்கேப்லேருந்து வரோம். அண்ணன் திருச்செந்தூர்லேருந்து எடுக்கிறோம். வண்டியில் எல்லாம் சூப்பராக இருக்குது. நம்மளுக்கு தகுந்த மாரி கம்மி ப்ரைஸில் கொடுக்குறாரு அவர். மிக்க நன்றி அவருக்கு, அண்ணனுக்கு.
எல்லாரும் வரலாம் வண்டி வாங்குறதுக்கு.
எல்லோரும் வாங்க, வண்டி நல்லா சந்தோஷமாக எடுத்துன்னு போங்க.
எல்லாம் கும்பலாக சேர்ந்து வாங்குறீங்களா வண்டியை?
ஆமாண்ணா, கும்பலாக சேர்ந்து தான் வாங்குறேண்ணா.
நீங்களாம் எல்லாம் ஃப்ரெண்ட்ஸுங்களா?
ஆமாம், ஃப்ரெண்ட்ஸு தாண்ணா.
எத்தனை நாளாக ஃப்ரெண்ட்ஸ்? எம்மா நாளாக ஃப்ரெண்ட்ஸுங்க நீங்கள்?
எப்போத்துலேருந்தே ஃப்ரெண்ட்ஸ்ண்ணா நாங்கள்.
சின்ன வயசுல ஃப்ரெண்ட்ஸா?
ஆமாண்ணா.
Right, okay okay. இதேமாரி ஒற்றுமையாக இருந்து நல்லா டாப் லெவலில் வரணும்.
ஓகேண்ணா, தேங்க்ஸ்ண்ணா.
அதேமாதிரி பார்த்தீங்கன்னா இவங்க வந்து ஒரு சின்ன ட்ராவல்ஸ் வந்து எல்லாமே ஒவ்வொரு ஜாப் இருக்கிறாங்க. இந்த மாதிரி தான் இருக்கு நம்ம வண்டி. சும்மா படித்த வேலைக்கு இருக்கிற வேலை செய்கிறாங்க. நல்லா படிச்சுக்கிறாங்க. ஆனால் எந்த வேஸ்ட் பண்ணாது, இருக்கிற வேலை செய்து சூப்பராக பசங்க டாப் லெவலில் மனசார வாழ்த்துங்க. உங்கள் பேர் என்ன? வினோத். உங்கள் பேர்? சுரேஷ். உங்கள் பேர்? சண்முகம். உங்கள் பேர்?
தாமோதரன்.
ராமர். பிரகாஷ். பிரகாஷ்.
வினோத்.
வினோத். பாருங்க, எல்லாரும் மனசார வாழ்த்துங்க. இந்த குழந்தைங்களை வாழ்த்துங்க. இப்போ சொல்கிற எப்போ சொல்கிறேன் பாருங்க, நம்ம வளர்ப்பு தான். பெத்த தாய் தப்புன்னு யார் நல்லா பார்த்துறாங்களோ நல்லா இருப்பான். நல்லா வந்துட்டான் பாரு. ஒற்றுமையாத்து மேல் மேல் வளரணும். நன்றி, வணக்கம். தெரியும் ஆளுக்கு எல்லாரும் ஒரு வண்டி எடுப்பீங்களா? வண்டி எல்லாருமே சத்தமா சுத்தமா கேள, சத்தமா.
கண்டிப்பா எடுப்போம். கண்டிப்பா எடுப்போம். கண்டிப்பா.
Right, okay. Tiruttani போகிறாங்க, சோழிங்க ஆர்காப்பேட்டை போகிறாங்க. உண்மையிலே சொல்கிறேன், நல்லா பசங்க உண்மையிலே ஒற்றுமையாக இருந்து அழகாக போகிறாங்க பாருங்க. ஏற்றுக்கோ, பத்திரம் பத்திரம் பத்திரம். சூப்பராக போகிற வண்டி. ஹெய் ஹெய் சொல்லு. திருச்செந்தூர் முருகாசம் வந்து இது மாதிரி ஒரு ஓம் எடுத்தங்க. இது ரெண்டா.
வண்டி ஓட்டும் போது கூட வீடியோ போடல அப்படியே.
ஆ சார் வணக்கம் சார். Ranipet low budget Saravanan பேச பாருங்க. அட்டகாசமாக பாருங்க. நம்ம நரிக்குறவர் சொல்லிட்டு இவங்களாம் வண்டி வாங்கணும்னு ஆசை இருக்க பாருங்க. முதல்ல ஒரு ஓம்னி ஒன்று கொடுத்தா, ரெண்டாவது பார்த்தோன்னாக்கா சொன்ன மாரியே எண்ணி ரெண்டாவது வாரத்துல இந்த வண்டி வந்து எடுத்துக்கிறாரு பாருங்க. வண்டியை ஈகோ மாதிரி வருஷா செம்ம ரேட்டு. ரெண்டாவது வண்டி எடுத்தும் போகிறாரு. எங்கேருந்து வந்தால் சொல்லுவார் பாருங்க.
நம்ம வேலூர் மாவட்டத்துலேருந்து வரோம். வேலூர் தாண்டினோடனே நம்ம பொய்கை செதுவாலேருந்து வரோம். நான் சொன்ன மாதிரி ஓம்னி எடுக்கணுன்னு ஓம்னி எடுத்துகிட்டு போயிட்டு கூட ரெண்டாவது வாரம் கழிச்சிட்டு வந்து இது இந்த வருஷம் வண்டி வாங்கிக்கிறேன். இந்த மாதிரி வண்டி வாங்குவேனா இல்லையான்னு தெரில. ஈகோவோட இதே பெஸ்ட்டாக இருக்குது. ஈகோவோட மைலேஜ் விட இதுவும் நல்லதாக இருக்குது, கம்ஃபர்டபுளாக இருக்கும். அண்ணா எப்போவும் அண்ணங்கிட்ட தேடி வாங்க, நம்பி வந்தாக்கா கண்டிப்பாக நல்லதுக்கும் எல்லாமே கம்மி ரேட்டாக கரெக்டாக செஞ்சு கொடுப்பாரு. அண்ணா எல்லாத்துக்கும் பார்த்து பார்த்து ஒரு ஒரு விஷயமா பார்த்து சொல்லி செஞ்சு கொடுக்குறாரு. நல்ல முறையாக வாங்க, வாங்கிட்டு திருச்செந்தூர் முருகன் கார்ஸில் வந்து வாங்கிட்டு பாருங்கள். உங்களுக்கு ஏற்ற மாதிரி வாங்கிட்டு சந்தோஷமாக போங்க.
பல நாள் கனவு அது.
பல நாள் கனவு அது. வாங்கிட்டு இந்த மாதிரி கார் வாங்குறது நாங்கள்லாம் ரொம்ப ரிஸ்க்கு இருக்கும்.
புண்ணியம் பண்ணி
இருந்தாலும் புண்ணியம் பண்ணி அண்ணன் தயவுனால கண்டிப்பாக இதை வாங்க உதவி பண்ணார். வந்து நல்ல முறையாக வந்து வாங்கிட்டு போங்க. எல்லா காருங்க பரவாயில்ல.
பரவாயில்ல. உங்கள் ஆளுங்க உங்கள் அண்ணத்துக்கு எல்லாம் வாங்கலாமா காரு?
எல்லோரும் அண்ணனை தேடி அண்ணன்கிட்டே ஈட்டின்னு வருவேன். வாங்குறவங்க 2-3 பேர் நிறைய பேர் இருக்காங்க. நான் வாங்கிட்டு பழகிட்டாக்கா அண்ணன்கிட்ட எல்லோரும் ஈட்டின்னு வந்து அண்ணன்கிட்ட பண்ணுவேன்.
என்ன வியாபாரத்துக்கு எடுத்து போகிறீங்க இப்போ?
நம்ம வந்து பேன்சி வளையல் வியாபாரத்துக்கு, இந்த மாதிரி திருவிழாவுக்கு கடை போடுறதுக்கு, பொம்மை கடை போடுறதுக்கு எடுத்துன்னு போடுறேன். அண்ணன் பார்த்து நல்ல முறையாக கம்மி ரேட்டில் செஞ்சு கொடுத்தாரு.
எவ்வளோ ஏற்றுக்கு இந்த வண்டியை?
வாங்கினது அண்ணன் வந்து 1.5 1.60 சொன்னார். நான் வந்து அண்ணன்கிட்ட எப்படியோ பேசி அவரு கூட மேல் இடத்துல அவருக்கு டீலர் ரெண்டு பேசி 40 ரூபா ஒடிச்சு கொடுத்து நம்மளும் 1.20 கொடுத்துக்கிறாரு. வாங்க, உங்களுக்கும் இன்னும் கம்மியாக பண்ணி கூட கொடுப்பாரு. எது வேணுமோ பார்த்து எடுத்துகிட்டு போங்க.
ரைட்டு. பாருங்க, பல நாள் கனவுங்க இவங்களாம். இவங்கள வந்து பார்த்தா நரிக்கு ஒரு இவங்க வந்து இந்த பாசி மணி ஊசி மணிலாம் விற்பாங்க பாரு. அது மாதிரி இவங்களும் ஒரு ஆசை, நம்ம கார் எடுப்போமான்னு சொல்லிட்டு ரொம்ப சந்தோஷம் ஆயிடுச்சு. முதல்ல வந்து போன வாரம் வந்து ஒரு இது ஒன்று கொடுத்தேன், ஓம்னு ஒன்று. அதுக்கடுத்து இந்த வாரம் வந்து இதை எடுத்து பாரு அவங்க வருஷம். சூப்பராக இருங்க, நல்லா இருக்குங்க, எண்ணம் போல் வாழ்க்கைங்க. இனிமேல் சொல்ல எல்லாரும் வாங்க, கண்டிப்பாக தரேன். என் கஷ்டப்பட்டு ஊட்ட கட்டுங்க. வீட்டில் கட்டியா?
வீடு குர்பஸ் வீடு தான் ஐயா, கட்டுவான் கண்டிப்பாக. இதில் நாள் முன்னேறி உங்கள் கட்டிட்டு கிரகப்பிரவேசத்துக்கு உங்களுக்கே வீடு கூப்பிடுவேன் ஐயா.
அப்போ வருமானத்துக்கு தேவையான முதல்ல எடுத்துக்கினேன். நம்ம வருமானத்துக்கு தேவை முதல்ல எடுத்துக்கினேன்.
வருமானுக்கு ஏற்ற மாதிரி இது பார்த்துட்டு அப்புறமா பார்த்து வீடு கட்டிக்கலாம் ஐயா. அதுதான்
ஓகே ஓகே. முதல்ல நம்ம வீட்டுக்கு முதல்ல வருமானம் பார்த்த மாதிரி வீடு கட்டுது.
வருமானம் பார்த்திங்கன்னா வீடு கட்டிக்கலாம்.
Super super super. எத்தனை பேர் பசங்க உங்களுக்கு?
பசங்க 3 பேர் இருக்கிறாங்க ஐயா.
Right
2 பேர் படிக்கிறாங்க. பாப்பா வீட்டில் ஒன்று இருக்குது.
right
நம்ம அதுக்கு ஏற்ற மாதிரி திருவிழாவுக்கு பசங்களை இட்டுன்னு போகிறதுக்கோசரம் தான் அண்ணங்கிட்ட பார்த்து நல்லா ஒரு பெரிய காரை பார்த்து கொடுங்கன்னு சொன்னாச்சு, கொடுத்தாரு. பசங்களெல்லாம் உட்கார வச்சுன்னு போகிறதுக்கு வர்றதுக்கு ஒரு கம்ஃபர்டபுளாக இருக்குன்னு சொல்லி அண்ணங்கிட்ட வந்து எல்லாம் ஏசி கீசி எல்லாம் நல்லா இருக்குது, நல்ல வண்டி தான், வந்து பார்த்து அண்ணங்கிட்ட வாங்க, எல்லாமே பார்த்து கொடுப்பார்.
super super. Right right ஓகேங்க. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம். பாருங்கள், சூப்பராக பாருங்கள். வருஷா வண்டி போகுது. இப்போ இதுக்கு வேலூர் செதுவாலை போகுது. நரிக்குறவர் இவங்க ஒரு ஊசி மணி பாசி மணிலாம் விற்கிறதுக்காக செத்தும் போகிறாங்க. வந்துடும் வந்துடும் வந்துடும். பொறுமை பொறுமையா. சூப்பர் வண்டி பாருங்கள், நச்சுன்னு பாருங்க.
அம்மா.